அன்பு தமிழ் மக்களே வணக்கம். ஒரு காலத்துல ஃப்ரீ பாலஸ்டைன் என்று பனியன் போட்டுக்கிட்டு கூச்சல் போடுவது ஒரு ஃபேஷனா இருந்தது. முன்பு ஹிந்தி தெரியாது போடா பனியனை போட்டுக்கிட்டு திராவிடனுக்கு அலைஞ்ச மாதிரி, இப்ப அதே மாதிரி ஹிந்தி படிக்க முடியாது போடா அப்படின்னு ஒரு பனியனை போட்டுக்கிட்டு அலைய வேண்டியதானே. எதுக்கு ஈடியை பார்த்து பயந்த மாதிரி இந்த பனியனை பார்த்து இப்படி பயப்படணும்? இப்ப ஃப்ரீ பாலஸ்டைன் பனியன் எல்லாம் எடுபடாது என்று உலக நாடுகளுக்கும் விளங்கிவிட்டது. அப்படி கூச்சல் போடுவது ஆன்டி செமட்டிசம் என்று இருமொழி கொள்கைக்காரர்களுக்கும் விளங்கிவிட்டது. பதநீர் என்று நினைத்து கேமலின் கோந்து பாட்டில எடுத்து குடிச்சிட்டா மாதிரி ஆகிவிட்டது இவர்களுக்கு. வாய் பேச முடியல. பால்னு நினைச்சு பாலிடால் அல்ல பெவிக்கால குடிச்சிட்டானுங்க. அதுக்கு பாலிடாலே குடிச்சிருந்திருக்கலாம்ல. மும்மொழி கொள்கையை ஆதரிக்கும் திராவிட அறிவுள்ள மந்திரிகள் அவங்கள மாதிரி முழிக்கிறாங்க இந்த பாலஸ்தீனர்களும். ஃப்ரீ பாலஸ்டைன் என்று சொல்லுவது சமூக நீதியில் வராது என்று தெரிந்து கொண்டார்களோ என்னமோ. இப்பெல்லாம் இந்தி தெரியாது போடா பனியன்கள் முன்ன மாதிரி விற்கவே மாட்டேங்குது அப்படின்னு பனியன் வியாபாரிகள் சொல்றாங்க. பனியனை வாங்கி நஷ்டப்பட்டு விட்டோம் என்று கூறுகிறார்கள். அந்த பனியன் எல்லாம் கார் துடைக்க தான் இப்ப யூஸ் ஆகுதான். திருப்பூர், ஈரோடு பனியன் வியாபாரிகள் அப்படி சொல்றாங்க. சரி, திராவிட நாட்டுல இருந்து பாலஸ்தீனத்துக்கு போவோமா? பாலஸ்தீனத்துல இன்னும் மூணு மாசத்துக்கு உணவு ஸ்டாக் இருக்குதான். அதுக்குள்ள ஹமாஸ் இஸ்ரேல் பேச்சுவார்த்தை ஒரு சுமூக முடிவு எட்டாதா எட்டப்படாதா என்று நப்பாசையில் இருக்கிறார்களாம் அங்குள்ள தீனிவாதிகள். மூணு மாசத்துக்கு அப்புறம் என்னடா பண்ண போறீங்க என்று கேட்டா முப்பத்தொன்பது எம்பி முழிச்ச மாதிரி முழிக்கிறானுங்க. ஹமாஸ் பதுக்கி வைத்திருக்கிற உணவை கேட்க போறீங்களா அப்படின்னு கேட்டாலும் அதுக்கும் பதில் இல்லை. பாராளுமன்ற கேண்டீனும் அங்க இல்லையே, என்னதான் பண்ண போறானுங்களோ. கைவசம் இருக்கும் பிணைய கைதிகள் அவர்களுடைய இருப்பு வேற குறைஞ்சிக்கிட்டே போகுது. பூரா தீந்து போச்சுன்னா லாரி வரத்து நின்று போயிடுமே. என்ன பண்றதா உத்தேசம்? அடுத்த அட்டாக் பண்ணி எப்ப இஸ்ரேலியனை பிடிச்சிட்டு போக போறீங்க? அதையாவது சொல்லி தொலைங்கடா. அப்பதான் இஸ்ரேலு திருப்பி தாக்குவான், மக்கள் சாவாங்க, சோத்துக்கு திண்டாட்டம் வரும், அப்புறம் அப்புறம் உணவு லாரி வரும். அதுதானே உங்க திட்டம். அப்பதானே பிரச்சனை தீராம இருக்கும், டொனேஷன் வந்து குமியும், உங்க பாக்கெட்டும் நிறையும், உங்க பொழப்பும் நடக்கும். உலக நாடுகளிடம் கையேந்தி உங்கள் குலத்தொழிலை செய்யலாம். அதாங்க இந்த பிச்சை எடுக்கிற தொழிலை தான் சொன்னேன். இப்ப இஸ்லாமிய தழுவின நாடுகள் எல்லாம் மரண தேவனை தழுவி கொண்டு இருக்கிறார்கள். எந்த நாடாவது நிம்மதியாக இருக்கிறதா என்றால் இல்லை. அவை எந்தெந்த நாடுகள் என்று அங்கே என்ன நடக்கிறது என்று கொஞ்சம் அலசி பார்க்கலாமா?
தமிழ்நாட்டு அரசியலை விட சுவாரஸ்யமா இருக்கும். ஆப்கானிஸ்தான் நாட்டுக்காரன் தமிழ்நாட்டு பெண் உரிமைவாதிகளுக்கு சவால் விட்டுக்கிட்டு திரியிறான். எவனும் தட்டி கேட்க முடியல. பெண்களுக்கு கனிமொழி சொல்லும் இருமொழியும் வேண்டாம், மும்மொழியும் வேண்டாம், கல்வி கொள்கையே பெண்களுக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். பெண்கள் பள்ளிக்கூடம் பக்கமே போக வேண்டாம் என்று கை நாட்டு சட்டம் போட்டு விட்டார்கள். அங்கு பெண்ணுரிமைவாதிகளுக்கு பெரிய நேந்திரம் பழத்தை முழுசா முழுங்கின மாதிரி ஆயிடுச்சு. அங்க தலிபான்களும் ஐஎஸ்ஐஎஸ் கேயும் பண்ணும் அட்டூழியங்கள் வெளியே சொல்ல முடியாது. ஏனென்றால் வெளியே சொன்னவன் உடல் சிரியார் மண்ணுக்குள்ள போயிடும். பாகிஸ்தான்ல பலுச்சிஸ்தான் என்ற பகுதி மக்கள் தாங்க நாங்க தனியா போய் புட்டா வச்சு பொழைச்சிக்கிறோம் அப்படின்னு கிளம்பிட்டாங்க. இங்க எங்களுக்குன்னு தனியா ஒன்றும் நொட்ட வேண்டாம் என்று உங்க சங்காத்தமே வேண்டாம் ஐயா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பிஎல்ஏ என்று ஒரு புரட்சி படையை ஆரம்பித்து பெஷாவர் கட்டா ட்ரெயினை கடத்தி கொண்டு போய் விட்டார். அதில் பாகிஸ்தான் ஆர்மி சோல்ஜர்ஸ் நானூத்தி ஐம்பது பேர் இருந்தாங்களாம். இது பாகிஸ்தான் ஆர்மிக்கு விடப்பட்ட ஒரு சவால். இந்தியா கிட்ட இருந்து காஷ்மீரை பிரிக்க பார்த்தாங்க. அதுக்கு அவங்களோட அல்ல பாகிஸ்தான்ல இருந்து பலுச்சிஸ்தானை பிரிக்க சொல்லிட்டாரு. இனி பாகிஸ்தான்ல ரயில் பயணம் அவ்வளவு எளிதல்ல. உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு தான் ரயில்ல போகணும். அங்க சீனியர் சிட்டிசன் கன்செஷன் எல்லாம் தாரோன்னு சொல்லி கூப்பிட்டாலும் எவனும் ரயிலே வேண்டாங்கிறான். இந்த முப்பது பர்சன்ட் கன்செஷனுக்காக நாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் உயிரை இழக்கணுமா அப்படிங்கிறாங்க. பாகிஸ்தான்ல டெரிக் இ தலிபான் என்ற இஸ்லாமிய தீவிரவாத குழு பெர்மனண்டா அங்க இருந்து பாகிஸ்தானுக்கு கண்ணுல விரல விட்டு குடைச்சல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கான். பாகிஸ்தான் அரசாங்கத்தால அதை ஒண்ணுமே செய்ய முடியல. வினை விதைத்தவன் வினையத்தானே அறுத்துட்டு போவான். சிரியாவில குர்திஸ் இன மக்கள் எங்க நிலத்தை தனியா பிரிச்சு கொடுத்துறியா என்று தனி நாடு கேட்கறான். அதே மாதிரி அல்வைட்ஸ்களும் தனி தமிழ்நாடு வேண்டும் என்று கேட்கிறார்கள். இஸ்ரேல் இருக்கும் திசையை பார்த்து எங்களை எப்படியாவது காப்பாத்துங்கப்பா சாமி அப்படின்னு கையெடுத்து கும்பிடுறான் இந்த அலவைட்ஸ். சிரியாவில் ஹயத் தாஹிர் அல் ஷம்ஸ் என்ற தாடிக்கார அல் ஷாரா படையும் ஐஎஸ்ஐஎஸும் மிச்சம் மீதி உள்ள மிச்சர் பொட்டலமும் இன்னும் அங்க விலை போய்கிட்டு தான் இருக்கு. ஈரான்ல கிழவன் எப்ப சாவான், திண்ண எப்ப காலியாகும் என்று பல கழுகுகள் காத்துக்கிட்டு இருக்கு. Vulture is a patient bird என்பது உண்மைதான். துருக்கியில எட்டு ரோகம் பிடிச்ச எட்டு ரோகம் எங்களுக்கு வேண்டாம், அவனை விரட்டி விட்டுக்கிட்டு நோய் இல்லாத செக்யூலரிஸ்ட் வந்தா தான் எங்க நாடு உருப்படும்னு அந்த நாட்டு மக்களே சொல்றாங்க. ஏமன் நாட்டுல யமன் வந்து அங்க நிரந்தரமா டென்ட் போட்டு குடியிருக்க அவன் ஆரம்பிச்சுட்டான். சாவு எண்ணிக்கை இனி அங்க கூடும். ஏமன்ல அல்கொய்தா பெருசா, ஹுத்திஸின் பேரிக்கா பெருசா அப்படின்னு போட்டி போட்டுக்கிட்டு ஒருத்தனை ஒருத்தன் கொன்னுக்கிட்டு செத்து செத்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஈராக்ல ஐஎஸ்ஐஎஸ்க்கு தெரியாம அங்குள்ள மக்கள் ஒண்ணுக்கு கூட போக முடியாது. அங்க நிலைமை அப்படி. என்னமோ சொப்பனம் கண்டா வெளியே சொல்ல முடியாதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நிலைமை அங்க வெளியே சொல்ல முடியல. எகிப்து நாட்டுல சினாய் தீபகற்ப தீவிரவாதிகள் சினாய் பகுதியை தனி நாடாக பிரிச்சு கொடுன்னு பாலஸ்தீன மாதிரியே கூசாம கேட்டுக்கிட்டு இருக்கான். இல்லைன்னா சினாய் எப்ப வெறிநாயா மாறும்னு எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறான். லிபியால பின்ன சொல்லவே வேண்டாம். லிபியா மக்கள் Tunisia border, Nigeria border, Niger border, Chad border, Sudan border, Egypt border, இந்த மாதிரி பார்டர் பகுதிகளிலேயே அதிகமாக குடியிருக்கிறார்கள். ஏன்னா கலவரம் மூண்டா உடனே பெடரி மயிர்ல பாதம் அடிபட பார்டரை தாண்டி ஓடலாமே அப்படின்னு தான். சோமாலியால என்ன நடக்குது? சோமாலியால அல் ஷபாப் கையில சாவுரியா இல்ல பட்டினி கிடந்தே சாவுரியா அப்படின்னு அங்குள்ளவர்கள் ஒருத்தனை ஒருத்தன் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு முடிவுக்கு வரலையாம். அல்ஜீரியாவில் உள்ள தீவிரவாதிகளை இப்போதைக்கு அடக்கி வைத்து இருந்தாலும் அது ப்ரெஷர் குக்கர் விசில் மாதிரி தான். எப்ப ஸ்டீம் வெளியே பாயும் என்று தெரியாது. குக்கரை வெடிச்சாலும் வெடிச்சிடலாம். நைஜீரியாவில் உள்ள போகோ ஹராம் என்ற கும்பலின் பேரை கேட்டு ஏதோ ராமனை போல ஒழுக்கசீலனா இருப்பான் அப்படின்னு நினைக்காதீங்க. ஹராம்னாலே அழகான பெண்களை கண்டா போகம் பண்ற போகம் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அதனாலதான் அவனுக்கு போகோ ஹராம்னு பேர் வந்திருக்கு. இந்த ஹராமி அப்புறம் நடக்கிறது எல்லாமே இந்த ஹராம் தான். மாலித்தீவுல ஷஹேல் பகுதியில் பதுங்கி வாழும் இஸ்லாமிக்கு தீவிரவாதிகளை உங்களுக்கு தெரியுமா? அந்த ஜிகாதிகள் பலருடைய தாலியை அறுத்தவர்கள். அங்குள்ளவர்கள் வீரமணி ரசிகர் மன்ற செயலாளர்களாக இருக்கிறார்கள். நிக்கர்ங்கிற நாட்டுல நிக்கர் போட்ட தீவிரவாதிகளை கண்டால் சுட உத்தரவு போட்டு இருக்கிறார்கள் அந்த நாட்டு இஸ்லாமிய அரசாங்கம். சாட் என்று ஒரு ஆப்பிரிக்க நாடு, அங்கேயும் போகோ ஹராம். பெண்களை கொக்கோ கோலா குடிச்சிக்கிட்டே போகோ பண்ண போகோ விளையாட்டு விளையாட கூப்பிடுகிறார்கள். அந்த ஸ்போர்ட்ஸ்ல அவங்களுக்கு அத்தனை விருப்பம். அதை ஒலிம்பிக் போட்டியில சேர்க்கணும்னு போராடுறாங்க. மொசாம்பிக் என்று ஒரு இஸ்லாமிய நாடு, அங்க போனா மொசாம்பிக் ஜூஸ் கலக்கி தருவாங்க அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். உங்களையே ஜூஸ் புழிஞ்சு எடுத்துடுவான். கேபோ டெல்காடா பகுதிக்கு போனீங்கன்னா உங்க உடலை கழுகுக்கு இரையா போட்டுடுவான். உயிர் இருந்தா நீங்க அதை கண்கூடா பார்க்கலாம். இந்த துரசாமி இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு திரியிறானுங்க. உங்க மேல அவ்வளவு அன்பு மழைய அவனுக்கு பொழிவானுங்க. பங்களாதேஷ் நாட்டை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும், சொல்லவே வேண்டியதில்லை. ஷேக் ஹசீனா, முஜிபுர் ரஹ்மான் சிலைகளை மட்டுமல்ல, அவர்களுடன் இந்துக்கள் பட்ட கஷ்டம் எழுத்தில் வடிக்க முடியாது. இவர்களுக்கு உள்ளேயே சுன்னி முஸ்லீம் மாதிரி அண்டி முஸ்லீம், நொண்டி முஸ்லீம், கெண்டி முஸ்லீம் இந்த பல பிரிவுகள் இருக்கு. ஒருத்தனை ஒருத்தன் வெட்டி சாய்ச்சிக்கிட்டு கொலை செஞ்சு பார்க்கறது இவங்களுக்கு பொழுதுபோக்கு. சமீபத்தில் நடந்த போராட்டத்தில் ஜெயிலில் இருந்து எழுநூறு தீவிரவாதிகள் தப்பிச்சு ஓடிட்டான். அவங்கெல்லாம் சேர்ந்து நேஷனல் சிட்டிசன் பார்ட்டின்னு ஒரு புதிய மாணவர் கட்சியை ஆரம்பிச்சு மக்களுக்கு பணிவிடை செய்ய போறாங்களாம்.
அங்குள்ள லெப்டினன்ட் ஜெனரல் ஜமான், நீ எப்படி ஜெயிக்கிறன்னு நானும் பார்க்கிறேன் அப்படின்னு அவங்களுக்கு சவால் விட்டுக்கிட்டு திரியிறான். ஜமாத் உல் முஜாஹிதீன், ஜமாத் இ இஸ்லாமி என்ற பயங்கரவாத குழுவும் ஆட்சியை பிடிக்க போராடப் போகிறார்களாம். பிலிப்பைன்ஸ் நாட்டிலேயாவது மக்களை நிம்மதியா வாழ விடுறானுங்களா? அபு சயாப் மவுத் என்ற தீவிரவாத குழுவுக்கு ஆட்களை மவுத்தாக்குவதுதான் அவர்களுடைய வேலையே. துட்டுக்கு ஆடும் கூலிப்படைகள் அவர்கள். இவர்கள் ரஷ்யாவையும் விட்டு வைக்கவில்லை. செசன்யா, டகஸ்தான் தீவிரவாதிகள் அத்தனை பேரும் இஸ்லாமியர்கள் தான். இஸ்லாமியன் என்று சொல்லடா, கொலைகாரன் என்று தலை நிமிர்ந்து நில்லடா. இப்படி இந்த இஸ்லாமிய நாட்டை எடுத்து எந்த இஸ்லாமிய நாட்டை எடுத்தாலும் தீவிரவாதத்தால அந்த நாட்டை முன்னேற விடாம பண்ணுவது இவர்களது லட்சியம். இதைத்தான் இவர்கள் மதரசாவிலும் கத்துக்கொண்டு வருகிறார்கள். அதனால் இஸ்லாமை உலகமே சந்தேக கண் கொண்டு பார்க்க வேண்டியதா இருக்கு. சரி, இஸ்லாமிய தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்ட நாடுகள் இதை எதிர்த்து எப்படி போராடுகிறார்கள்? ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் ஷார்ப் இ அஸ்ப் ராட் உல் பாசாத் என்ற அமைப்பை நிறுவி அவர்களை கண்காணிக்கிறார்கள். ஈராக்கும் சிரியாவும் அமெரிக்கா உதவியை நாடி ஐஎஸ்ஐஎஸ் அவர்களை முறியடித்தார்கள். ஆனாலும் ஸ்லீப்பர் செல்ஸ் இன்னமும் அங்கு இருக்கிறாங்க. நைஜீரியா, மாலி போன்ற நாடுகள் மிலிட்டரியை உபயோகித்து போகோ ஹராமை அழித்தார்கள். சோமாலியா நாடு அமெரிக்க ட்ரோன்கள் மூலம் அல் ஷஹாப் தீவிரவாதிகளை சுட்டுக் கொன்று அமைதிப்படுத்தினார்கள். சவுதி அரேபியா, யுஏஇ தீவிரவாத தடை சட்டத்தை அவர்கள் நாட்டில் கொண்டு வந்து கல்லால் அடித்து சவுக்கால் அடித்து கட்டுப்படுத்தினார்கள். பிரான்ஸ், இத்தாலி போன்ற ஐரோப்பிய நாடுகள் ராடிக்கல் இஸ்லாமை பரப்பும் மசூதிகளை புல்டோசரை வச்சு இடித்து தள்ளினார்கள். இமாம்கள் வெளியேற்றப்பட்டார்கள். இந்தோனேசிய தீவிரவாதிகளை ஜெயிலில் போட்டு அவர்களை மூளைச்சலவை செய்தார்கள். சோப்பு கரைஞ்சதுதான் மிச்சம். இன்டர்போல் இன்டெலிஜென்ஸ் உளவு அமைப்புகள் தீவிரவாத ஒழிப்புக்கு உதவின. இந்தியாவில் என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன தெரியுமா? National Intelligence Agency Research and Analysis Wing மூலம் தீவிரவாதிகள் கண்காணிக்கப்பட்டு அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். இந்திய இராணுவம் உளவு பிரிவு பாராமிலிட்டரி ஆன்டி டெரர் ஆபரேஷன் மூலம் இவர்களை நியூட்ரலைஸ் செய்தது. லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது, ஹிஸ்புல் முஜாஹிதீன் போன்ற தீவிரவாத குழுக்கள் இப்படித்தான் அழிக்கப்பட்டன. இரண்டாயிரத்தி பதினாறில் நடந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் தீவிரவாதிகளை பயமுறுத்தின. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பாகிஸ்தானில் ஊடுருவி நடத்தப்பட்ட நமது தாக்குதல் ஓரளவுக்கு இவர்களை கட்டுப்படுத்தியது. நமது இன்டெலிஜென்ஸ் பியூரோ நமது இன்டெலிஜென்ஸ் பியூரோ ஆன்லைன் பண பரிமாற்றத்தை கண்காணித்து இவர்களை அரெஸ்ட் பண்ணுகிறது. பிஎஸ்எஃப் ட்ரோன்கள் ஊடுருவலை கண்காணித்து அழிக்கிறது. சந்தேகத்துக்கிடமான இமெயில்கள் கண்காணிக்கப்படுகின்றன.
U A P A Unlawful Activities Prevention Act சட்டம் மூலம் பிஎஃப்ஐ, ஐஎஸ்ஐஎஸ், சிமி போன்ற போன்ற இயக்கங்கள் தடை செய்யப்பட்டு விட்டன. என்எஸ்ஏ, பிஎம்எல்ஏ போன்ற சட்டங்கள் இவைகளை முற்றிலுமாக தடை செய்துவிட்டது. Cyber crime coordination centre fourteen C social மீடியாக்களை கண்காணிக்கிறது. India Interpol, Financial Action Task Force போன்ற சர்வதேச அமைப்புகளுடன் இணைந்து பணியாற்றுகிறது. துப்பறிந்த தகவல்கள் அமெரிக்கா, இஸ்ரேல், மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பரிமாற்றம் செய்யப்படுகிறது. Quad, BRICS, S C O, G twenty போன்ற கூட்டமைப்பு நாடுகளின் முக்கிய அஜெண்டாவே ஆன்டி டெரரிசம் தான். இஸ்லாமிய மத போதகர்களுக்கு வரும் பணம் தடை செய்யப்பட்டு விட்டது இந்தியாவில். மோடி அரசாங்கம் வந்த பிறகு தீவிரவாதிகள் குண்டுவெடிப்பு முற்றிலுமாக இந்தியாவில் குறைந்து விட்டது. அதை நான் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். சரி நண்பர்களே, நான் மீண்டும் வருவேன். jai hind.